Dear students, Ratna Kalvi நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கில உரையாடல் பயிற்சி முப்பதாவது வீடியோ. இந்த பாடத்தில் நம்ம வந்து இந்த ஃப்யூச்சர் கண்டினியூஸ் டென்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது எதிர்காலத்தில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்க போகிற சம்பவம். இது வந்து அந்த பேரை பார்த்து நீங்கள் குழப்பமடைய வேண்டாம். இது நிறைய நம்ம பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை தான் இந்த வகையில் நம்ம வகைப்படுத்துகிறோம். இதை நம்ம கற்றுக்கிட்டால் நீங்கள் சொந்தமாக வாக்கியம் அமைப்பதற்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஆங்கிலம் பேசுதல் அல்லது ஆங்கிலம் சொந்தமாக எழுதுதல்னாலே வாக்கியம் அமைப்பது தான், வேறு ஒன்றுமே இல்லை. சரியா? சில சந்தர்ப்பங்களில் சில வாக்கியங்களை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கிறோம். அப்படி பண்ணிக்கிட்டு அதை நம்ம பயன்படுத்துகிறோம், ஓகே. ஆனால் அது எல்லா நேரத்திலும் பயன்படாது. நம்ம சொந்தமாக வாக்கியம் உருவாக்க தெரியணும். சரியா? இப்போ வந்து இந்த ஃப்யூச்சர் கண்டினியூஸ் டென்ஸை பற்றி எங்களுடைய Spoken English புக்கு, சரியா? இப்போ நாங்கள் Spoken English புக் ஒன்று போட்டிருக்கிறோம். அந்த புத்தகத்தில் இருக்கிற இந்த பக்கம்தான். அதில் எத்தனாவது பக்கம்னா தொண்ணூறாவது பக்கம். அதில் அதனுடைய அமைப்பு முறை கொடுத்துருக்கோம் முதலாவது. இதெல்லாம் நான் விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது உதாரண வாக்கியங்கள், இதெல்லாம் தமிழ் அர்த்தத்தோடு கொடுத்துருக்கோம். அடுத்தது ஒரு பயிற்சி, மூன்று விதமான காலங்களில் இந்த வாக்கியம் எப்படி மாறுது அப்படிங்கிற பயிற்சி. சரி, இது வந்து எழுத்துக்கள் தெளிவாக தெரியணுன்றதுக்காக இப்போ வீடியோவில் அதுக்குன்னே தனியாக கொஞ்சம் பெரிய எழுத்துக்களில் நான் பிரிண்ட் அவுட் எடுத்திருக்கிறேன். இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். தமிழ் அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரியா? அடுத்து அந்த பயிற்சின்னு சொன்னேன் இல்லையா, அந்த பயிற்சியில் வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புற மாதிரி கொடுத்துருந்தேன், ஃபில் இன் the blanks. அதில் இங்கே நிரப்பியே கொடுத்துட்டேன். அந்த எழுத்துக்களை கொஞ்சம் அழுத்தமான எழுத்துக்களில் நான் கொடுத்துருக்குறேன். சரியா? கொஞ்சம் டார்க்காக தெரியுது இல்லையா அந்த எழுத்துக்கள். இப்போ பாருங்கள், இப்போ இதனுடைய அமைப்பு முறையை பார்க்கலாம். ஃப்யூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். ஃப்யூச்சர்னால் எதிர்காலம், கண்டினியூஸ்னு தொடர்ச்சியாக நடக்கிறது. எதிர்காலத்தில் தொடர்ச்சியாக நடத்து நடந்து கொண்டிருக்க போகிற காரியங்கள், அதை குறித்து இங்கே வந்து அமைப்பு முறை சப்ஜெக்ட். பெரும்பாலும் வாக்கியங்களில் எப்பயுமே சப்ஜெக்ட் முன்னால் வரும். அதாவது யார் அந்த காரியத்தை செய்கிறா அல்லது யாரை பற்றி அந்த வாக்கியம் சொல்லுதோ அவங்கள முதல்ல போட்டுறோம். அது மனிதனோ பொருளோ ஏதோ ஒன்று, விலங்கோ எதுவாக இருந்தாலும் அதை நம்ம முதல்ல போடுறோம். அதுக்கு அடுத்து தான் வினைச்சொல்லாம் வருது. அப்போ அந்த செயலை செய்பவர்கள் அவங்கள முன்னாடி போட்டுட்டு அடுத்தது எதிர்காலம் ஃப்யூச்சர் அப்படின்னு காட்டணுன்றதுனால ஷேல் அல்லது வில்லை பயன்படுத்துகிறோம். உங்களுக்கு தெரியும், ஐ அல்லது வி அந்த வார்த்தைகள் வந்தால் ஷேலை பயன்படுத்தலாம், மற்றவற்றுக்கெல்லாம் வில் பயன்படுத்தலாம். இப்போ காலத்தில் எல்லாத்துக்குமே வில்லை பயன்படுத்துகிறாங்க. நவீன காலத்தில் வந்து உரையாடல்களை பேசும்போது இந்த ஷேல் பயன்பாடு ரொம்ப குறைஞ்சி போச்சு. சரியா? ஆனால் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், நான் அப்படின்னு சொல்லணும்னா ஷேல் போட்டுக்கலாம், ஐ.
நாங்கள் அப்படின்னா வி இல்லையா, அதுக்கு ஷால் போட்டுக்கலாம். மீதி எல்லா வார்த்தைக்கும் வில் போட்டுக்கலாம். அதுக்கு பிறகு இந்த ஐஎன்ஜி வர்றதுனால இந்த ஐஎன்ஜியும் இந்த ஷால் will அது ஒன்றும் ஒன்றா சேராது. அதுக்காகவே வந்து ஒரு பீன்ற ஒரு வார்த்தை கண்டிப்பாக போடணும். இந்த மாதிரி கண்டினியூஸ் டென்ஸில் கண்டிப்பாக பி வரும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அதுக்கு உதாரண வார்த்தைகள் வாக்கியங்கள் சில கொடுத்துருக்கேன். முதல்ல பாருங்கள், I shall be travelling by train. நான் ட்ரெயினில் போய் கொண்டிருப்பேன். இது ஷாலை பார்த்த உடனே அது எதிர்காலத்தில். சரியா? இன்னும் இனிமேல் ஏதோ ஒரு நாளில், நாளைக்கோ இல்லை அடுத்த வாரமோ ட்ரெயினில் போய்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது பயன்படுகிறது. அடுத்தது John will be working in his office. John அவனுடைய அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டு இருப்பான். சரியா? அப்போ ரெண்டை குறிக்குது, எதிர்காலம், இன்னொன்று தொடர்ச்சியாக நடக்குது. ரெண்டுத்தையுமே இந்த வாக்கியங்கள் குறிக்குது. They will be playing. அவர்கள் விளையாடி கொண்டு இருப்பார்கள், எதிர்காலத்தில் விளையாடி கொண்டு இருக்க போகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது அதே வாக்கியங்களை கொஞ்சம் இன்னும் காலத்தை குறிப்பிட்டு அந்த வார்த்தைகளை சேர்த்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். முதல் வாக்கியம் பாருங்கள், I shall be travelling by train at this time tomorrow. சரியா? டுமாரோ நாளை, அட் this டைம்னா இதே நேரத்தில், நாளைக்கு இதே நேரத்தில் நான் ட்ரெயினில் பயணம் செய்து கொண்டு இருப்பேன். இந்த வாக்கியம் நல்லா இருக்கு இல்லையா உங்களுக்கு? சரியா? நாளைக்கு இதே இப்படி பேசுகிறோம் நம்ம, நாளைக்கு இதே நேரத்தில் நான் ட்ரெயினில் போயிட்டுருப்பேன். அடுத்தது at eleven o'clock tomorrow, நாளைக்கு பதினோரு மணிக்கு John will be working in his office. John அவருடைய அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டு இருப்பார். சரியா? அடுத்தது மூன்றாவது பாருங்கள், they will be playing this evening. அவர்கள் இன்றைக்கு மாலையில் விளையாடி கொண்டு இருக்க போகிறார்கள். மாலை வரல, இப்போ நம்ம காலையிலேயோ மத்தியானமோ பேசிகிட்டு இருக்கோம். அப்போ என்ன சொல்கிறோம்? மாலை நேரத்தை பற்றி பேசும்போது அவர்கள் சாயங்காலம் விளையாடிக்கிட்டு இருக்க போகிறாங்க, விளையாடிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். சரியா? அப்போ நல்லா இங்கே வச்சுக்கோங்க, ஃப்யூச்சர் கண்டினியூஸ்னால் எதிர்காலம், அடுத்தது தொடர்ச்சியாக அந்த டைமில் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா தான் ஃப்யூச்சர் கண்டினியூஸ் வரும். அதற்கு வாக்கிய அமைப்பு முறை இதுதான், ரொம்ப சிம்பிள். அடுத்தது இந்த ஃபில் இன் the blanks அப்படின்னு சொல்லிட்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பயிற்சி கொடுத்துருந்தோம் இல்லையா? அதில் முதல் வாக்கியம் முழுமையாக கொடுத்துட்டோம். மீதி வந்து என்ன பண்ணியிருக்கோம், கோடு கோடு போட்டு அதை நிரப்ப சொல்லியிருந்தோம். சரியா? அது எங்களுடைய புத்தகத்தில் இருக்குது, Spoken English புத்தகத்தில். அதை வந்து நான் நிரப்பியே இங்கே உங்களுக்கு கொடுத்துட்றேன், அதனுடைய அர்த்தத்தை வாசிச்சிட்றேன். ஓகேவா? இதை கவனமாக பாருங்கள். முதல் வாக்கியம் பாருங்கள், Jack was painting the wall when I saw him. சரியா? ஜாக் வந்து சுவற்றுக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தான். When I saw ஹிம்னா நான் அவனை பார்த்த பொழுது. இந்த வென்னுன்னா வழக்கமாக எப்பொழுதுன்னு அர்த்தம். இது மாதிரி வாக்கியத்தினுடைய நடுவிலலாம் வந்ததுன்னா அப்பொழுது அப்படின்னு அர்த்தம். சரியா? கேள்வி வாக்கியம் இல்லாமல் சாதாரண வாக்கியங்களில் வந்தால் அப்பொழுது அப்படின்ற அர்த்தம். அப்போ ஐ saw him, நான் அவனை பார்த்தேன், அப்பொழுது ஜாக் சுவற்றுக்கு பெயிண்ட் அடித்து கொண்டிருந்தான்.
அடுத்தது இது வந்து இங்கே he is அப்படின்னு வந்திருக்கு. ஜாக் வாஸ்னால் அந்த வாஸ் கடந்த காலத்தை குறிக்குது, முந்தி செஞ்சுட்டு இருந்தான். இப்போ he is painting the wall now. அவன் இப்பொழுது பெயிண்டிங் பெயிண்ட் அடிச்சிருக்கான், சுவற்றுக்கு பெயிண்ட் அடித்து கொண்டு இருக்கிறான். அடுத்தது he will be painting the wall at this time tomorrow. அவன் நாளை இதே நேரத்தில் சுவற்றுக்கு பெயிண்ட் அடித்து கொண்டு இருப்பான். அடுத்தது Peter is practising the piano now. Peter வந்து பியானோ கருவி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். சரியா, அதை பயிற்சி செய்து கொண்டிருக்கிறான். பியானோன்றது ஒரு பெரிய இசை கருவி. சரியா, கீபோர்டு மாதிரி அது ஒரு பெரிய இசை கருவி. அப்போ ஈஸ் வந்தனால இப்போ செஞ்சிட்ருக்கான், is practising. சரி, அந்த ஐஎன்ஜி வந்தாலே தொடர்ச்சியாக நடக்குதுன்னு அர்த்தம். இப்போ ஈஸு ஆமு ஆர் அதெல்லாம் வந்ததுன்னா இப்போ நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது he was practising the piano yesterday evening. அவன் நேற்று மாலை அந்த பியானோ ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டிருந்தான். சரியா, இந்த இடத்துல கோடிட்ட இடங்களை நிரப்புகளில் இங்கே நிரப்பி கொடுத்துருக்கோம். இந்த அழுத்தமாக தெரியுது இல்லையா, நல்ல டார்க்காக, அது வந்து நிரப்பப்பட்டது. சரியா, இங்கே என்ன போடணும், வாஸ் ப்ராக்டிசிங். அடுத்தது he will be practising the piano tomorrow evening. இப்போ நாளை மாலை, நாளை மாலைன்னு வந்ததுனால எதிர்காலத்தை குறிக்கிற அந்த வில்லுன்ற வார்த்தையை சேர்த்துருக்கோம். சரியா, he will be practising the piano tomorrow evening. அடுத்தது நம்ம அர்த்தத்தை மட்டும் வேகமாக பார்த்துட்டு போயிடலாம். மூன்றாவது, Chris will be writing his exam tomorrow at nine o'clock. Chris அப்படிங்கிறவன் ஒருத்தருடைய பேர். He will be writing, சரி, Chris will be writing his exam, அவனுடைய தேர்வு வந்து எழுதி கொண்டிருப்பான். எப்பொழுது? நாளை ஒன்பது மணிக்கு. நாளை ஒன்பது மணிக்கு தேர்வு எழுதி கொண்டிருப்பான். He was writing his exam examination yesterday at nine o'clock. அவன் நேத்திக்கு, எஸ்டர்டேனா நேத்திக்கு, he was writing, was கடந்த காலம், அவன் தேர்வு எழுதி கொண்டிருந்தான். நேற்று ஒன்பது மணிக்கு அவன் தேர்வு எழுதி கொண்டிருந்தான். He is writing his examination now. அவன் இப்பொழுது தேர்வு எழுதி கொண்டு இருக்கிறான். சரியா, அடுத்தது அதை தொடர்ந்து உள்ள வாக்கியங்களை பார்க்கலாம். நான்காவது, they are playing music now. அவர்கள் இப்பொழுது இசைக்கருவி வாசித்து கொண்டிருக்கிறார்கள், இசை வா மீட்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். இப்பொழுது they are, இப்பொழுது அந்த நிகழ்காலத்துக்குரிய வார்த்தை வந்திருக்குது. They were playing music yesterday evening. நேற்று மாலை அவர்கள் இசை மீட்டி கொண்டிருந்தார்கள் அல்லது இசை வாசித்து கொண்டிருந்தார்கள். அடுத்தது they will be playing music tomorrow evening. அவர்கள் நாளை மாலை இசைக்கருவி வாசித்து கொண்டிருப்பார்கள் அல்லது இசையை மீட்டி கொண்டிருப்பார்கள் அப்படின்றது. அடுத்தது ஐந்தாவது, we are listening music now. நாங்கள் இப்பொழுது இசையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அதாவது இசையை கேட்டு ரசித்து கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம்.
We were listening music when he came to our house. Our ஹவுஸ்னால் எங்கள் வீடு. He came, அவன் வந்தான். அவன் எங்களுடைய வீட்டுக்கு வந்தபொழுது நாங்கள் இசையை கவனித்து கொண்டு ரசித்து கொண்டு இருந்தோம். We shall be listening music tomorrow evening. நாளை மாலை நாங்கள் இசை கேட்டுக்கொண்டிருப்போம். சரியா? மியூசிக் கேட்டுட்ருப்போம். அடுத்தது I am cleaning my room. நான் என்னுடைய அறையை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறேன். சரியா? இது நாங்கள் கொடுத்தது. இது நிரப்ப வேண்டிய வாக்கியங்கள். I was cleaning my room when John George came to my house. I was cleaning my room when George came to my house. George என்னுடைய வீட்டுக்கு வந்தபோது நான் என்னுடைய அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்தேன். I will be cleaning my room when I when you take rest. சரியா? நீ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்ப, அதாவது நீ ரெஸ்ட் எடுக்கும்போது நான் வந்து ரூமை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருப்பேன், எதிர்காலத்தில் நான் செய்து கொண்டிருப்பேன் அப்படின்ட்டு. சரியா? இப்போ நான் க்ளீன் பண்ணலை, நீ ரெஸ்ட் எடுக்கிற டைமில் நான் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு. ஏழாவது, she will be teaching chemistry when we leave. நம்ம புறப்படும் போது, நம்ம கிளம்புறோம், ஒரு வேளை காலேஜை விட்டு நம்ம கிளம்பிகிட்ருக்கோம். அப்போ வந்து அவன் கெமிஸ்ட்ரி பாடம் நடத்தி கொண்டிருப்பாள். சரி, அவள் இல்லையா, ஷி அவள், அவள் கெமிஸ்ட்ரி பாடம் நடத்தி கொண்டிருப்பாள். எப்பொழுது? நம்ம புறப்படும் பொழுது. She is teaching chemistry now. இப்பொழுது அவள் அந்த கெமிஸ்ட்ரி பாடம் நடத்தி கொண்டிருக்கிறாள். கெமிஸ்ட்ரினா வேதியியல் அப்படின்னு அர்த்தம், வேதியியல் பாடம். She was teaching chemistry when the principal came. Principal வந்தார், அப்பொழுது அவள் அந்த கெமிஸ்ட்ரி பாடத்தை நடத்தி கொண்டிருந்தாள். சரியா? இந்த பாடம் உங்களுக்கு இவ்வளோ தான். எதிர்காலத்தில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய வாக்கியங்கள். இது வந்து உங்களுக்கு அந்த டென்ஸ் புரியுதோ இல்லையோ, இது வந்து இந்த வாக்கியங்கள் மைண்டில் நல்லா பதிஞ்சிட்டாலே இதே மாதிரி வாக்கியங்களை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இதுக்கு அர்த்தம் இதுதான், இது இந்த வகையை சேர்ந்தது அப்படின்னும் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. சரியா? இந்த பாடம் புரியலைன்னா கூட நீங்கள் மறுபடியும் கேட்டு பாருங்கள். இந்த பாடம் உங்களுக்கு பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பாடத்துக்கு லைக் கொடுங்க. எங்களுடைய சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? அடுத்தது அது மாதிரி உங்களுடைய நண்பருக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.